அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தகவல் மட்டும் பேசிட்டு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த ட்ரம்ப் டேரிஃப் வந்து 25% இந்தியாவுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூ வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதனால பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா ஃபார்மட்டிக்கல் செக்டார் வந்து, ஃபார்மட்டிக்கல்னா இந்த மாதிரி மருந்து தயாரிக்கிற கம்பெனிஸ், இந்த செக்டார் வந்து எதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த மருந்து வந்து யூஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு $8 பில்லியன் வந்து இந்த ஃபார்மாட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? அதுல இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30% இன்கம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில இருந்து தான் வருது. ஸோ இங்கிருந்து அவங்க வந்து அனுப்புறாங்க. ஸோ அது மூலியமா பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிஸுக்கெல்லாம் சன் ஃபார்மாட்டிக்கல்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டி லெபார்டரிஸ், சிப்லா, ஸோ இந்த மாதிரி ஃபார்மாட்டிக்கல் கம்பெனிஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30% இன்கம் வந்து யூஎஸ்ல இருந்து வருது. ஸோ இந்த மாதிரி டேரிஃப் வந்து ஏற்றிட்டாங்க, இந்த மாதிரி இறக்குமதி பண்றதுக்கான டேரிஃப் ஏற்றிட்டாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 10 இருந்தது, இதுக்கெல்லாம் இப்போ வந்து 25 ஏறவும் கண்டிப்பா வந்து அதனால பெரிய பெனிஃபிட் வந்து இந்த கம்பெனிகளுக்கு வராது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயம் நடக்கிறப்ப ஸோ கண்டிப்பாக வந்து அதோட ஷேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மாட்டிக்கல் செக்டாருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டாவது நாளுமே பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஃபார்மாட்டிக்கல் செக்டார் வந்து டவுன் ஆகிட்டே இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ எஸ்டர்டே வந்து நமக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நெகட்டிவ் சைடு தான் க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் செக்டார் வைஸும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நெகட்டிவ் சைடு தான். ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவ் சைடு தான். ஸோ இன்னுமே இந்த ட்ரம்ப் ட்ரம்ப்புன்னு வருது, டேரிஃப் பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கனால ஸோ அகைன் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் க்ளோசிங் வந்து கொடுத்துருக்காங்க. Bank Nifty, Nifty 50, finnifty. So நம்ம ஆல்ரெடி ரெசிஸ்டன்ஸ் வந்து ட்ரா பண்ணி வச்சிருந்தது தான். ஸோ பேங்க் நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா 56,284 வந்தால் ஸோ செல் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ மார்க்கெட் ஆரம்பத்தில் கொஞ்சம் வந்து மேலே போனது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட கிஃப்டி நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகமாகவே பார்த்தீங்கன்னா இறங்கிருக்கு. கிட்டத்தட்ட 173 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் சைடில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ அப்புறம் இந்தியா விக்ஸை பற்றி நான் போடணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக போடுற ஒரு வீடியோ. ஸோ இந்தியா விக்ஸும் பார்த்தீங்கன்னா 2% இன்க்ரீஸ் பண்ணி கிட்டத்தட்ட 3.75% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகி கிட்டத்தட்ட 11.9750. ஸோ இந்தியா விக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனால் என்ன மாதிரி பேனிக் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா இது வந்து கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனோட ஒரு அவுட்புட் தான் இது. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நான் ஒரு வீடியோ போகிறேன்னா கொஞ்ச நேரம் ஆகும். ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு இதை பற்றி பேசணும். ஸோ கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக வந்து அப்லோடு பண்ணுறேன். ஓகே, ஸோ மண்டே வந்து எந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, இந்த கேப் வந்து கண்டினியூ, அதாவது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு செல் ஜோன் வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம அந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனை செல் பண்ணி புட் ஆப்ஷனை பை பண்ணியிருக்கிற மாதிரி க்ளோசிங் வந்து நடந்திருக்கு.
ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா bank Nifty, finnifty, midcapnifty, bank X. So monthly contract எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவலான கேஷ் ஃப்ளோ தான். ஸோ மந்த்லி கான்ட்ராக்ட் ஈக்குவலான கேஷ் ஃப்ளோ தான். ஸோ சென்செக்ஸ் அண்ட் Nifty 50 மட்டும் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனை செல் பண்ணி புட் ஆப்ஷனை பை பண்ணியிருக்கிற மாதிரி க்ளோசிங் வந்து வச்சிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா nse. என்எஸ்சியில் மொத்தம் 3037 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆயிருக்கு. அதில் பாசிட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா 776, டிக்ளைன்ஸ் வந்து 2176. கிட்டத்தட்ட 3000 ஸ்டாக்ஸ்ல வெறும் 700 ஸ்டாக் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு பாசிட்டிவ் சைடு வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. மற்ற எல்லாம் அதை விட ஒரு 3 மடங்கு மீதி இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ். அன்சேஞ்சட் வந்து 85, 52 வீக் ஹைல 55, 52 வீக் லோல வந்து 47 ஸ்டாக்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேபிள் தான். ஸோ ஓகேங்களா. ஸோ நம்பர் ஆஃப் அப்பர் சர்க்கியூட்ல வந்து 78உம் லோயர் சர்க்கியூட்ல 55 ஸ்டாக்ஸ். ஸோ இந்த டேட்டாஸை வச்சு பார்க்குறப்ப ஸோ ஸ்டாக்ஸ் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல் சைடு இருக்கு. ஸோ இது வந்து mid cap and small cap stocks வந்து செல்லிங் க்ளோஸ் ஆயிருந்தா பிரச்சனை கிடையாது, ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேபிள்னு சொல்லலாம். பட் ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லா செக்டார்லையும் இருக்கிற ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸும் கொஞ்சம் நெகட்டிவ்ல தான் க்ளோசிங் ஆயிருக்கு. ஓகே, ஸோ செக்டார் வைஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ IT sector மறுபடியும் ஒரு 1.85%. அப்புறம் பார்த்தீங்கன்னா Pharma Sector கிட்டத்தட்ட 3.33% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. ஸோ அது எதனாலங்கிறது இப்போதான் சொன்னேன். ஓகே, மற்றபடி எல்லா செக்டாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் தான். எஃப்எம்சிஜி மட்டும் கொஞ்சம் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கிற மாதிரி தெரியும். பட் அதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் சைடு தான் closing. Okay, so sector wise எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ நமக்கு நெகட்டிவ் தான் காட்டுது. ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் பார்க்கலாம். ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ்ல பெருசா அடி வாங்கினது இடம்னு பார்த்தீங்கன்னா சன் ஃபார்மா தான். கிட்டத்தட்ட 4.5% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் 2.64, மாருதி இண்டஸ்ட்ரீஸ் 2.43. ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் க்ளோசிங் தான், இருந்தாலுமே ஒரு நெகட்டிவ் க்ளோசிங் தான். ஸோ ஒரு 3 ஸ்டாக்ஸுக்கு மேலே ஸோ நமக்கு வந்து 2.5%க்கு மேலே வந்து நெகட்டிவ் க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ மண்டே வந்து ஒரு கேப் டவுன் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த இடம், அதாவது 56,284. ஸோ இந்த பேட்டர்னுக்கு பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஸோ பிரேக் அவுட்டோட அடுத்த டார்கெட் வந்து 55,161. ஸோ ஒரு கேப் டவுன் பாசிபிள். ஸோ அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 55,161 வந்தால் ஸோ பை எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனாலோ இல்லை லோவை பிரேக் அவுட் பண்ணாலோ ஸோ கண்டிப்பாக வந்து பேங்க் நிஃப்டி இன்னொரு 200 to 300 points bank Nifty and bank எக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் சப்போர்ட் சொல்லிடுறேன். பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் வந்து 55,161. ஸோ இது வரைக்கும் இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. இன்னொரு 400 பாயிண்ட்ஸ் பக்கம் ஸோ நம்ம செல் சைடு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் bank Nifty and bank X ரெண்டுமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து நிஃப்டி. ஸோ நிஃப்டி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு இந்த இடத்துல. ஸோ சப்போர்ட் எடுத்து கொஞ்சம் மேலே வந்தது. ஸோ மறுபடியும் பிரேக் அவுட் எடுக்க அடுத்த சப்போர்ட் ஜோன் வந்து 24,502. ஸோ அந்த 24,502 சப்போஸ் இந்த இடத்துலலாம் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனாலும் ஸோ இந்த கேப்ல ஒரு 150 பாயிண்ட்ஸ் பக்கம் ஸோ நம்ம கீழே இறங்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. 24,5025 தான், 24,502 தான் அடுத்த சப்போர்ட் ஜோன் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா finnifty. So finnifty வந்து செல் சைடு பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ அடுத்த டார்கெட் வந்து ஒரு 300 to 400 points பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. Mid cap Nifty and Fin Nifty so ரெண்டுமே பார்த்தீங்கன்னா triangle pattern break out. So இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். So triangle pattern break out mid cap Nifty கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா 300 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ். ஸோ சென்செக்ஸ் இப்போதைக்கு நிற்கிறது ஒரு சப்போர்ட் ஜோன்ல தான். ஸோ 80,461 வந்தால் சென்செக்ஸ் வந்து ரெக்கவரி ஆகலாம். ஸோ சென்செக்ஸ் மட்டும் கொஞ்சம் என்ன சொல்றதுன்னா செல்லுக்கும் பைக்கும் மிட் கேப்ல தான் நிற்குது. ஸோ nifty நம்ம சொல்லிடலாம். ஸோ நிஃப்டியோட அடுத்த சப்போர்ட் வந்து 24,502ன்னு. ஸோ சென்செக்ஸுக்கு வந்து நம்ம சப்போர்ட் ட்ரா பண்ணிக்கலாம். 2 15 minutes candle green colour candle form ஆனால் மட்டும் ஸோ கண்டினியூஸாக மேலே வரதுக்கு சான்சஸ் இருக்கு. இதோட சப்போர்ட் ஜோன் வந்து 80,461. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து கேப் டவுன் எதிர்பார்க்கலாம். கேப் டவுன் வந்து நம்ம சொல்லியிருக்கிற சப்போர்ட் வரைக்கும் வந்துட்டு ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா crude oil. So crude oil again வந்து பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு இந்த இன்னும் இந்த பேட்டர்ன் வந்து பிரேக் அவுட் வந்து நடக்கலை. கிட்டத்தட்ட 1 2 3 4 டைம்ஸ் வந்து இதாக இருக்கு. நமக்கு பிரேக் அவுட் லெவல் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 66,084 தான். ஸோ ஆல்ரெடி இது ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆயிருச்சு. ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணாலே இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணிரும். இந்த இடத்த நமக்கு இந்த கேப்பை பிரேக் அவுட் பண்ணாலே பை தான். ஸோ 6,084 பிரேக் அவுட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பை கன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிரும். ஸோ 6,084க்கு மேலே கேண்டில்ஸ் பிரேக் ஆனது அப்படின்னா ஸோ இங்கேருந்து ஒரு 100 பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு அப்சைடு வந்து எதிர்பார்க்கலாம். இல்லை அப்படின்னா இந்த இடத்துல செல்லிங் ஏதாவது கன்ஃபர்மேஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ 6,000 வந்துட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து ஒரு 84 பாயிண்ட்ஸ் பக்கம் மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ 6,000 வந்தால் 2 15 minutes candle green colour candle form ஆனால் ஸோ நம்ம வந்து பை சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம் க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா naturalgas. ஸோ நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் 273.3 பிரேக் அவுட் நடக்கணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ பையிங் தான் பாசிபிள். அகைன் 273.3 பிரேக் அவுட் பண்ணால் 278 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து ஸோ நேச்சுரல் கேஸ்ல வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கான கண்டிஷன்ஸ். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்தோட NSE and BSE F&O online class வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ 3 சாட்டர்டேஸ் கண்டினியூஸாக evening 4 PM to 6 PM. So interested students வந்து ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஸோ அதோட டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ மண்டே வந்து gap down possible and again அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்கவரி எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரெக்கவரி எடுக்கிறப்ப பார்த்து பண்ணுங்க. 2 15 minutes candle green colour candle form ஆனால் மட்டும் ஸோ ரெக்கவரி வந்து ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா கண்டினியூஸாக கொஞ்சம் செல் ஆகிறதுக்கு தான் சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.